Hi friends, welcome to Abi Sivanya Vlog. நம்ம விளாகில் இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எங்கடா இவங்க கிளம்பிட்டாங்கன்னு பார்க்குறீங்க. இன்றைக்கி ஆடி முதல் வெள்ளிங்க, அதனால் ஃபேமிலியோட கோயிலுக்கு போகலான்னு தான். வாங்க எந்த கோயிலுக்கு போகிறேன்னு சொல்கிறேன். இவ என்னடா போன வீடியோலையும் இதே இடத்த தான் காட்டினா, இந்த வீடியோலையும் இதே இடத்த தான் காட்டுறான்னு நினைப்பீங்க. ஏங்க போன இடத்துக்கே யாராவது போவாங்களாங்க? இது வேற இடங்க, வாங்க போக போக சொல்கிறோம். அப்படி நாங்கள் போன இடம் தாங்க சேத்துமுடையில் இல்லை தெய்வகுலத்து காளியம்மன் கோயிலுக்கு. கோயிலுக்கு முன்னாடியே பூ, பழம், தேங்காய் எல்லாமே வாங்கிட்டேங்க. எங்கள் மாமா வேற வண்டி நிறுத்த போயிருந்தார். சரி வர வரைக்கும் வெளியவே நிற்கலான்னு வந்துட்டாருங்க. வந்துட்டு எல்லோரும் உள்ளே போகும்போது நான் வெளியவே நின்று வீடியோ எடுத்துட்டு, எங்கள் அத்தை ஏன்டி வீடியோ எடுக்கிற உள்ளே வாடின்னு, சரி வாங்கன்னு போகலாம். நானும் எங்கள் அத்தை மாமா எல்லாருமே உள்ளே போனோங்க. உள்ளே வந்து பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு, பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு, நிற்கவே முடியலைங்க. சரி ஃபஸ்ட்டு எங்கள் அத்தையும் ரெண்டு பேரும் விளக்கு போடுறேன்னு சொன்னாங்க. சாமி கும்பிட்டு சரி சு சுற்றி வரலான்னு கோயிலை சுற்றி வந்தாங்க. தீர்த்தம் அவங்க தரமாட்டாங்க, நம்மளே தான் அங்கே இருக்கிற தீர்த்தத்தை எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அங்குள்ள ஒரு குளத்தை தாங்க பார்க்க போகிறோம். அந்த குளத்துல பெரிய ஸ்டோரி இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரி சரி கிளம்பலான்னு எங்கள் மாமா வண்டி எடுக்க போனாருங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு போகிற வழியில் சரி மாசாணியம்மன் கோயிலுக்கும் போயிட்டு போயிடலான்னு ஒரு யோசனைங்க. எங்கள் மாமா அத்தை வந்தது இல்லைங்களா, அதனால சரி போயிட்டு எங்கள் அத்தை வந்துட்டு வீடு எடுக்கிறேன், ஹாய் சொல்லுங்கள் ஹாய் சொல்லுவாங்க. அவங்க பாருங்க எவ்வளோ அழகாக வெக்கப்படுறாங்கன்னு ஹாய் எப்படியோ சொல்லிட்டாங்க. இன்னொரு அத்தையும் கூப்பிட்டு நீங்களும் ஹாய் சொல்லுங்கள் அப்படி சொல்லிட்டாங்க. அந்த கோயிலில் நைன் மாசாணியம்மன் கோயிலில் நைன்டி கிட்ஸ் எல்லா மிட்டாயும் இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் போனீங்கன்னா ஒரு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எங்கள் மாமாவையும் பிடிச்சி அவங்களையும் ஹாய் சொல்லுங்கள் ஹாய் சொல்லுங்கன்னு அவங்களையும் ஒரு வழிப்படுத்திட்டேங்க. அப்புறம் சரி வாங்க கோயிலுக்குள்ளே போகலான்னா போய் பாருங்கள் நீங்களே எவ்வளோ கூட்டம்னு. உள்ளே போய் எப்படி இருந்தாலும் கும்பிட முடியாதுன்னு சொல்லி வெளியவே நின்று சாமி கும்பிட்டேங்க. சாமி கும்பிட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். எங்கள் அத்தை என்னடி வீடியோவே எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு வரலையேன்னு, நான் வரலைங்கன்னு சொல்லி சரி ஒரு வழியாக கிளம்பிட்டேங்க. சரி வீட்டுக்கு போகிற வழியில் வெஜிடபிள்ஸ் வாங்கலான்னு எங்கள் அத்தையும் மாமாவும் வாங்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வண்டிக்குள்ளே இருந்து காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள்.